கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவரையும் உள்ளார்ந்த மனதை உருமாற்றும் இறைப்பணி சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னைக்கு பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஆகவே உங்கள் மனம் செயலாற்ற தயாராய் இருக்கட்டும், அறிவு தெளிவுடையவர்களாய் இருங்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு அளிக்கப்படும் அருளை முழுமையாக எதிர்நோக்கி இருங்கள். அறிவு தெளிவுடையவர்களாய் இருங்கள். யாருக்கு சொல்லப்பட்டதுன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் சொல்லப்பட்டது. அப்போது நிறைய நேரங்களில் கிறிஸ்தவர்களாகிய நாம் அறிவு தெளிவு இல்லாமல் நிறைய குழப்பமான சூழ்நிலை போயிடுறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் பார்க்கணும். சாதாரணமாக ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு குழப்பம் வந்தாலும் சரி, ஒரு தோல்வி, ஒரு ஏமாற்றம் எது வந்தாலும் உடனே குழப்பமாயிரும். நம்மோட ஆண்டவர் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு குழப்பம் வந்துடுது. வீட்டுக்குள்ளே பிரச்சனை வந்துடுது, போராட்டம் வருது, கசப்புகள், பிரிவினைகள், இப்படி நிறைய காரியங்கள் கிறிஸ்தவ குடும்பங்களில் ஏற்பட்டு வருது. ஏன் அப்படி ஏற்படுது? இது ரொம்ப மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது. அப்போது ஒரு வசனம் சொல்லுது, 2 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 7ஆம் வசனம், கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தினை வழங்கியுள்ளார். இப்போ ஆண்டவர் நமக்கு கோழை உள்ளத்தை கொடுக்கல, வல்லமையான அன்பான கட்டுப்பாடான உள்ளத்தினை வழங்கியுள்ளார்னு சொல்லி வசனம் சொல்லும்போது நாம் ஏன் குழப்பத்தோடு நாம் இருக்கோம்? நிறைய நேரங்களில் பிற இன மக்கள், ஆண்டவரை அறியாத மக்கள் மத்தியில் பார்க்கும்போது அவர்கள் தெளிவாக நடந்துக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவ மக்கள் நாம் குழப்பத்தோடு, பல பிரச்சனைகளோடு, நிறைய வீட்டுக்குள்ளேயே ஒரு சமாதானம் இல்லாமல் நாம் இருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகள் யாருக்கு சொல்லப்பட்டதுன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டது. கடவுள் யாருக்கு இந்த குழப்பம், கோழை உள்ளத்தினை கொடுக்கலை, யாருக்கு வல்லமையான உள்ளத்தை கொடுத்திருக்கிறார்னா நமக்கு தான் கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு பேதுரு எடுத்துக்கிட்டோம்னா, ஆண்டவர் சிலுவை மரணத்துக்கு போகும்போது ஆண்டவரை 3 முறை கூடவே இருந்தவர் 3 முறை மறுதளித்தார். என்ன காரணம்? சாத்தான் அவரை சோதிக்க வாய்ப்பு கேட்டபோது அந்த சோதனையில ஜெயிக்க முடியாம அவர் ஆண்டவரை 3 முறை மறுதளித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரோடு இருந்த பேதுருவே அந்த இடத்துல தோற்று போனார்னா நாம என்ன நிலைமை அப்படின்னு நம்மளே நம்ம ஏமாற்றிக் கொள்கிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல, நம்மை வெற்றி பெறுபவர்களாக பார்க்க விரும்புகிறார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல, அறிவெளிகளான கலாத்தியரே, உங்களை மயக்கியோர் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராய் உங்கள் கண்முன் படம் பிடித்து காட்டப்படவில்லையா? ஆண்டவர் நமக்காய் விடுதலையை, மீட்பை கொடுத்திருக்கிறார். நமக்கு வல்லமையான அன்பான கட்டுப்பாடுள்ள உள்ளத்தினை கொடுத்திருக்கிறார். எல்லாமே தெரியும். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துட்டு என்ன செய்யறோம்?
திரும்ப திரும்ப வீழ்ந்து போயிடுறோம். வசனம் நமக்குள்ளாய் விதைக்கப்பட்ட வசனம் முச்செடிகளுக்குள்ளாய் விதைக்கப்பட்ட வசனமாக இருக்குது. கற்பாறைகள் விதைக்கப்பட்ட வசனங்களாக இருக்குது. நல்ல நிலைமை நம்முடைய இருதயத்தை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னொரு காரியத்தை பார்க்கும்போது, தாவீதுக்கு முன்பாக இஸ்ராயலை ஆண்ட மன்னர் 40 வருஷம் ஆண்டார் சவுல். அவர் செய்த தவறுனால ஆண்டவர் அவருடைய வார்த்தைகளை கேட்கல. எங்கே போனார்னு பார்த்தோம்னா, அவருடைய பிரச்சனைகள் மத்தியில் குறி சொல்கிற பெண்ணை நோக்கி அவர் போனார்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாதிரி தாவீதுடைய வழிமரபுல வந்த ஆசாங்கிற மன்னர், அவருடைய கால்களில் நோய் வந்தபோது ஆண்டவரை தேடலை. அதுக்கு முன்பதாக ஆண்டவருடைய பிள்ளையாய் இருந்த அவர் அந்த நோய் வந்தபோது என்ன செஞ்சார்னா, பிற வழிமுறைகளை தேடினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் நம்முடைய பிரச்சனைகளில் யாரை தேடுறோம்? ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய கட்டாயமான ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். இதற்கு ஒரு நல்ல வார்த்தை ஒன்று இருக்கிறது. ரோமையர் எழுதிய அந்த திருமுகத்தில் 8ஆம் அதிகாரத்தில் 15-16 வசனங்களில் பவுலடிகளார் சொல்லியிருக்கிறாரு, மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையவே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என்று அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். இதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்வாக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையிலே இதை முற்றிலுமாய் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்முடைய தந்தையாக இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை அவர் தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? இந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்துவோமா? ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.